நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆர்டிஓ ஆபீஸில் லஞ்ச ஒழிப்பு சோதனை, பட்டு புடவைகள், ரொக்க பணம் சிக்கியது. அதிரடி சோதனையில் பறிமுதல் செய்யப்பட்ட ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய், இருபது பட்டு புடவைகள் சிக்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆர்டிஓ ஆபீஸில் நேற்று லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய், இருபது பட்டு புடவைகள், பட்டு சால்வைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. நாகர்கோவில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் ஆர்டிஓ தோவாலை பகுதியில் இயங்கி வருகிறது. தீபாவளி விழாக்கால லஞ்சம் அதிக அளவில் பெறப்படுவதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர்கள் ரமா, சிவசங்கரி, சப் இன்ஸ்பெக்டர் பொன்சான், எஸ்எஸ்ஐ முருகன் மற்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். சோதனையில் அலுவலக சூப்பிரண்ட் ராஜலட்சுமி என்பவரிடம் முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கணக்கில் வராத லஞ்ச பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் உதவியாளர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் ஆகியோரிடம் இருந்து சுமார் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கணக்கில் வராத லஞ்ச பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் அலுவலகத்தில் புத்தம் புதியதாக உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட பட்டுப்புடவைகள் மற்றும் பட்டு சால்வைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. லஞ்சமாக பணம் மட்டுமல்லாமல் பட்டுப்புடவை மற்றும் பட்டு சால்வைகள் லஞ்சமாக பெற்றுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நாகர்கோவில் வட்டார போக்குவரத்து அலுவலர் சக்திவேல் மற்றும் ஆய்வாளர்கள் சுரேஷ்குமார் மற்றும் கலைச்செல்வி ஆகியோர் தங்களது செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகினர்.